Hello friends, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதில் வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைட்டு ஏழு மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனு, டிவி, லேப்டாப்பு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து தடை போட்டிருக்காங்க. அது என்ன, எந்த ஸ்டேட்டில் வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். கர்நாடகா இந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹலகா அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர் வந்து ஒரு ரூல்ஸ் வந்து போட்டிருக்காரு. அந்த ரூல்ஸ்ல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஏழு மணிக்கு மேல வந்து வீட்டில் வந்து யாருமே வந்து ஃபோனு, டிவி, லேப்டாப்பு இந்த மாதிரி சாதனங்களை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த கிராமத்துல வந்து பன்னெண்டாயிரம் மக்கள் பக்கம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மக்கள் எல்லாருமே வந்து இந்த ஆர்டருக்கு வந்து ஒபே பண்ணியிருக்காங்க. இது ஏன் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பண்றதுனால வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரொம்ப அதிக அளவு மாறுது அப்படின்றதுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி கூட வந்து நம்மளால வந்து டைம் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அந்த டூ ஹவர்ஸ்ல அப்படின்ட்டு வந்து அந்த மக்கள் எல்லாமே இந்த சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பஞ்சாயத்து வந்து ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ச சைலன்சர் வச்சு நைட்டு ஏழு மணி ஆனா அந்த இதை வந்து ஒலி ஆரம்பிச்சிருவாங்க. அப்பையிலிருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஒரு எமர்ஜென்சி டைம்ல மட்டும் மட்டும்தான் இந்த போனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பஞ்சாயத்து தலைவருடைய இந்த ஒரு இனோட்டியான இந்த ஐடியா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரூல்ஸ் வந்து நம்ம ஊர்ல வந்து ஃபாலோ பண்றோம்னா இது ரொம்ப பாசிபிளா இருக்குமா அப்படின்ட்டு வந்து நினைக்கிறீங்களா? அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.